இன்றைய நற்செய்தி யோவான் எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. அதிகாரம் 14, இறை வார்த்தைகள் 23 முதல் 29 முடிய. அக்காலத்தில் இயேசு தம் சீடரை நோக்கி கூறியது: என் மீது அன்பு கொண்டுள்ளவர் நான் சொல்வதை கடைபிடிப்பார். என் தந்தையும் அவர் மீது அன்பு கொள்வார். நாங்கள் அவரிடம் வந்து அவருடன் குடிகொள்வோம். என் மீது அன்பு கொண்டிராதவர் நான் சொல்வதை கடைபிடிப்பது இல்லை. நீங்கள் கேட்கும் வார்த்தைகள் என்னுடையவை அல்ல, அவை என்னை அனுப்பிய தந்தையுடையவை. உங்களோடு இருக்கும்போதே இவற்றையெல்லாம் உங்களிடம் சொல்லிவிட்டேன். என் பெயரால் தந்தை அனுப்பப் போகிற தூய ஆவியாராம் துணையாளர் உங்களுக்கு அனைத்தையும் கற்றுத்தருவார். நான் கூறிய அனைத்தையும் உங்களுக்கு நினைவூட்டுவார். அமைதியை உங்களுக்கு விட்டுச் செல்கிறேன், என் அமைதியையே உங்களுக்கு அளிக்கிறேன். நான் உங்களுக்கு தரும் அமைதி உலகம் தரும் அமைதி போன்றது அல்ல. நீங்கள் உள்ளம் கலங்க வேண்டாம், மருள வேண்டாம். நான் போகிறேன், பின் உங்களிடம் திரும்பி வருவேன் என்று நான் உங்களிடம் சொன்னதை கேட்டீர்களே. நீங்கள் என் மீது அன்பு கொண்டிருந்தால் நான் தந்தையிடம் செல்வது பற்றி மகிழ்ச்சி அடைவீர்கள். ஏனெனில் தந்தை என்னை விட பெரியவர். இவை நிகழும்போது நீங்கள் நம்புமாறு இப்போதே இவை நிகழும் முன்பே சொல்லிவிட்டேன். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். என் ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் உயிர்த்த நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரிலே அன்போடு வாழ்த்துகிறேன். உங்கள் அனைவருக்காகவும் நான் திருப்பலி ஒப்பு கொடுத்து சிறப்பாக ஜெபம் செய்கிறேன். பாஸ்கா காலத்தின் 6வது ஞாயிற்றுக்கிழமைக்குள் நாம் நுழைகின்றோம். நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தன்னுடைய விண்ணக பயணத்திற்கு முன்பாக சீடர்களை தயார் செய்வதை இன்றைய நற்செய்தியிலே பார்க்கிறோம். தன்னுடைய சீடர்களை நோக்கி சொல்லுகிறார், என் மீது அன்பு கொண்டுள்ளவர் நான் சொல்வதை கடைபிடிப்பார். இயேசுடைய சீடர்கள் அவர் மீது அன்பு கொண்டிருந்தார்கள். எனவே அவர் சொல்வதை கடைபிடித்தார்கள். உலகெங்கும் சென்று படைப்பிற்கெல்லாம் நற்செய்தியை பறைசாற்றுங்கள் என்று சொன்னார்.
பெந்தேகோஸ்தே நாளிலே தூய ஆவியை பெற்றுக்கொண்டவர்களாக இயேசுவால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்களெல்லாம் படைப்பு அனைத்திற்கும் நற்செய்தி அறிவிப்பதற்காக புறப்பட்டு விட்டார்கள். அந்த இயேசுவின் அன்பிற்காய் உயிரையே கொடுக்கும் அளவிற்காக மறை சாட்சிகளாக கூட தங்களுடைய உயிரை தியாகம் செய்தார்கள். அவர்கள் விதைத்த விதையில், அவர்கள் சிந்திய இரத்தத்தில் திருச்சபை உறுதியாய் வளரத் தொடங்கியது. இன்றும் வளர்ந்து கொண்டிருக்கிறது. நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அவருடைய பணியாளர்கள், சீடர்கள் வழியாக இன்றும் வல்லமையோடு செயல்பட்டு கொண்டிருக்கிறார். இதோ இந்த நாளிலே இயேசுவின் மீது அன்பு கொண்ட அந்த சீடர்களுக்காய் நன்றி சொல்லுவோம். அந்த சீடர்களை இவ்வளவு அருமையாக உருவாக்கிய ஆண்டவர் இயேசுவுக்கு நன்றி சொல்லுவோம். இயேசுடைய சீடர்கள் மிக கற்றுத் தேர்ந்தவர்கள், திறமையானவர்கள் என்று சொல்லிவிட முடியாது. ஏனென்றால் அவருடைய பணி வாழ்க்கையின் பொழுது பார்க்கிறோம், அவர்கள் மறுதளிப்பவர்களாக, பதவிக்கு போட்டி போடக்கூடியவர்களாக, பணத்தை வாங்கி கொண்டு இயேசுவை காட்டிக் கொடுப்பவர்களாக கூட இருந்தார்கள். இந்த பலவீனமானவர்களைத்தான் ஆண்டவர் இயேசு நம்பினார். அவர்களுக்கு மீண்டும் மீண்டும் வாய்ப்பு கொடுத்தார். அவர்களை உருவாக்கினார். அவர்களை கைவிடவே இல்லை. ஆம் அன்பு சகோதர சகோதரிகளே, அழைத்த ஆண்டவர் நம்மை ஒருபொழுதும் கைவிட மாட்டார். நம்மை விட்டு விலகிச் சென்று விட மாட்டார். நாம் எவ்வளவு பலவீனம் உள்ளவர்களாய் இருந்தாலும் கூட அவர் நம்மை தேற்றிக் கொண்டே இருப்பார், நம்மை உருவாக்கி கொண்டே இருப்பார். அதுதான் ஆண்டவருடைய அன்பு. நாம் தான் பல நேரங்களிலே நம்மோடு இருப்பவர்களை நம்பாமல் கைவிட்டு விடுகிறோம். கொடுத்த வாக்குறுதியை மீறி விடுகிறோம். உடன்படிக்கையை உடைத்து எறிந்து விடுகிறோம். ஆனால் நம் ஆண்டவர் அப்படி அல்ல. என் அன்பு சகோதர சகோதரிகளே, இதோ நீங்கள் திருமண உடன்படிக்கை செய்திருக்கலாம். இதோ கடவுளுக்கு வாக்குறுதி கொடுத்திருக்கலாம். கடவுளின் திருமுன் நீங்கள் கொடுத்த வாக்குறுதியை ஒருபொழுதும் மீறாதீர்கள். இயேசுவின் மீது அன்பு கொண்டிருப்பீர்கள் என்று சொன்னால் அவர் சொல்வதை நீங்கள் கடைபிடிப்பீர்கள். ஆம் அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த உலகத்தில் எவரும் 100% சரியாக இருந்துவிட முடியாது.
எனவேதான் ஆண்டவர் இயேசு தன்னுடைய சீடர்களை பலவீனங்களோடு ஏற்றுக்கொண்டார். எனவே உங்கள் குடும்பத்தில் உங்களோடு உங்கள் குழுவில் இருக்கக்கூடியவர்களை பலவீனங்களோடு ஏற்றுக்கொள்ளுங்கள், அன்பு செய்யுங்கள். அந்த அன்பு நிச்சயமாக நீங்கள் விரும்பக்கூடிய ஒரு மாற்றத்தை அவர்களிடத்திலே கொண்டு வரும். அந்த அன்பு உண்மையாக இருக்கும் என்று சொன்னால், அந்த அன்பிலே ஒரு தியாகம் இருக்கும் என்று சொன்னால், அந்த அன்பில் ஒரு நம்பிக்கை இருக்கும் என்று சொன்னால், அந்த அன்பில் ஒரு உண்மை இருக்கும் என்று சொன்னால், நிச்சயமாக உங்களோடு இருப்பவர்களை அது மாற்றும். ஆம் அன்பு சகோதர சகோதரிகளே, இதோ இந்த இயேசுவின் சீடர்களெல்லாம் கல்மனம் கொண்ட மக்கள் மத்தியில் சென்று நற்செய்தி அறிவிக்கிறார்கள். பல கொடுமைகளை தாங்கிக் கொண்டார்கள், உறுதியாக இருந்தார்கள், அன்பை கொடுத்து கொண்டே இருந்தார்கள். அவர்களால் நற்செய்தியை அறிவிக்க முடிந்தது. எனவே நாமும் இயேசுவின் சீடர்களைப் போல உறுதியான அன்பை வெளிப்படுத்துவோம். அதே போல இன்றைய நற்செய்தியிலே ஆண்டவர் இயேசு சொல்லுகிறார், தூய ஆவியானவரை, துணையாளரை நமக்கு அனுப்புவார் என்றும் அவர் நமக்கு அனைத்தையும் கற்றுத்தருவார் என்றும் சொல்லுகிறார். இயேசுடைய வார்த்தைகளை அவர் நினைவூட்டுவார் என்று சொல்லுகிறார். ஆம் அன்பு சகோதர சகோதரிகளே, இதோ தூய ஆவியானவர் தான் நம் மத்தியிலே பேசிக் கொண்டிருக்கிறார். இயேசுடைய வார்த்தைகளை நினைவூட்டி கொண்டிருக்கிறார். ஒவ்வொரு நாளும் நாம் எதை எப்படி செய்ய வேண்டும் என்று அந்த ஆவியானவர் நமக்கு கற்றுக் கொடுக்கிறார். ஆவியானவரே எனக்கு கற்றுக் கொடும் என்று சொல்லி நாம் ஜெபிப்போம். இயேசுடைய வார்த்தைகளை அவர் நினைவூட்டுவார். நம் உள்ளத்திலே தூய ஆவியானவர் இருக்கிறார். திருமுழுக்கின் வழியாக, உறுதி பூசலின் வழியாக அந்த ஆவியானவரை நாம் பெற்றிருக்கிறோம். மறந்து விடாதீர்கள். ஆவியானவரோடு பேசுங்கள். நல்ல முடிவுகளை எடுப்பதற்கு முன்பாய் அவர் நிச்சயமாக உங்களுக்கு கற்றுக் கொடுப்பார். அதே போல அமைதியை விட்டு செல்கிறேன், என் அமைதியை உங்களுக்கு அளிக்கிறேன் என்று சொல்லி, நான் உங்களுக்கு தரும் அமைதி உலகம் தரும் அமைதி போன்றது அல்ல என்று சொல்லுகிறார். உள்ளம் கலங்க வேண்டாம், மருள வேண்டாம் என்று சொல்லுகிறார். எனவே பயப்படாதீர்கள். ஆண்டவர் இயேசு உங்களுக்கு அமைதியை, சமாதானத்தை கொடுப்பார். உங்களுடைய உழைப்பை அவர் ஆசீர்வதிப்பார். மன நிறைவோடு இருங்கள், நம்பிக்கையோடு இருங்கள். இயேசுவினுடைய அமைதி உங்களை ஆசீர்வதிக்கும். இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க. மன்றாடுவோமாக. அமைதியை உங்களுக்கு விட்டுச் செல்கிறேன், என் அமைதியையே உங்களுக்கு அளிக்கிறேன் என்று சொன்ன இயேசுவே ஆண்டவரே, உம்மை போற்றி புகழ்ந்து உம்மை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த புதிய நாளை நீர் தந்ததற்காக நன்றி ஆண்டவரே. இன்றும் நீரே எங்களுக்கு உதவி செய்ய விரைந்து வாரும், எங்களோடு தங்கும், எங்களை ஆசீர்வதியும் ஆண்டவரே. இன்று தங்களுடைய திருமண நாளை, பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய பிள்ளைகளையும், இன்னுமாக எங்களிடத்தில் ஜெப உதவி கேட்டிருப்பவர்களையும் நம்பிக்கையோடு உம்முடைய திருக்கரத்திலே ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன். நீரே இவர்கள் ஒவ்வொருவருக்கும் நல்ல உடல் உள சுகம் கொடுத்து ஆசீர்வதிப்பீராக ஆண்டவரே. இதோ இந்த நாளிலே உம்முடைய வார்த்தைக்காய் நாங்கள் நன்றி சொல்லுகிறோம். உம்முடைய வார்த்தையின் வழியாய் நீர் எங்களுக்கு கற்றுக் கொடுப்பதற்காய் நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய சீடர்களைப் போல நாங்களும் நற்செய்தி அறிவிக்க அன்பில் நிலைத்திருக்க எங்களை இந்த நாளில் ஆசீர்வதியும் ஆண்டவரே. விபத்துகளினால் நோய்களினால் பாதிக்கப்பட்ட பிள்ளைகளையெல்லாம் ஒப்புக் கொடுக்கிறேன். நீரே அவர்களை தொட்டு குணப்படுத்துவீராக. கடன் பிரச்சனைகளிலிருந்தும் குடிபோதை அடிமைத்தனங்களிலிருந்தும் உம்முடைய பிள்ளைகளுக்கு முழுமையான விடுதலையை தாரும் ஆண்டவரே. இதோ ஆவியானவரே, நாங்கள் உம்மிடத்தில் ஜெபிக்கிறோம். நல்ல முடிவுகளை எடுக்கக்கூடிய ஞானத்தை தாரும். நீர்தாமே எங்களுக்கு கற்றுக் கொடுப்பீராக. நீர்தாமே எங்களை திடப்படுத்துவீராக. இதோ இந்த நாளிலும் மேற்படிப்பிற்காய் தயார் செய்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளை ஆசீர்வதியும். அவர்கள் விரும்பும்படியான கல்வியை தேர்வு செய்ய ஞானத்தை தாரும். நல்ல இடங்கள் அவர்களுக்கு கிடைக்கும்படியாய் செய்வீராக. இதோ இந்த நாளிலும் கூட எங்களுடைய பயணங்களில் நீரே கூட இருந்து எங்களை பாதுகாத்தருளும் ஆண்டவரே. உத்தரிக்க நிலையில் இருக்கக்கூடிய ஆன்மாக்களுக்காய் ஜெபிக்கிறேன். இந்த ஆன்மாக்களின் குற்றம் குறைகளை எல்லாம் பாராமல் எங்களுடைய ஜெபத்தின் பொருட்டு, எங்களுடைய நற்செயல்களின் பொருட்டு இந்த ஆன்மாக்களுக்கு உம்முடைய விண்ணக பேரின்ப வீட்டில் நீர் இடம் கொடுப்பீராக ஆண்டவரே. திருமண காரியங்களுக்காகவும் குழந்தை செல்வத்திற்காகவும் வேலை வாய்ப்பிற்காகவும் காத்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளுடைய கண்ணீரை துடைத்தருளும். அவருடைய உள்ளத்தின் விருப்பங்களை நீர் நிறைவேற்றி கொடுப்பீராக. இதோ இந்த நாளிலும் கூட எங்களோடு இருந்து எங்களை ஆசீர்வதிக்க வாரும். எங்களை வல்லமையோடு நீர் பயன்படுத்தும் ஆண்டவரே. நாங்கள் உமக்கு உகந்ததை செய்யும்படியாய் நீர் எங்களை வழி நடத்துவீராக. கடன் பிரச்சனைகளிலிருந்து ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளை அற்புதமாய் பாதுகாத்தருளும். எங்களுடைய உழைப்பை நீர் ஆசீர்வதியும். பொருளாதார நலன்களை நீர் எங்களுக்கு கொடுப்பீராக. இந்த நாள் வெற்றியின் மகிழ்ச்சியின் ஆசீர்வாதத்தின் நாளாக எங்கள் ஒவ்வொருவருக்கும் அமைய வேண்டுமாய் எங்கள் மீட்பராகிய கிறிஸ்து வழியாக தந்தையை நோக்கி நம்பிக்கையோடு ஒப்பு கொடுத்து மன்றாடுகிறோம். ஆமேன். இறைவனுடைய எல்லா புனிதர்களே, புனிதைகளே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். அனைத்து காவல் தூதர்களே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியானவர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.